இன்றைய உணவு. குறி பார்க்க வேண்டாம், நாள் பார்க்க வேண்டாம், பச்சை குத்தி கொள்ளவும் வேண்டாம், நானே ஆண்டவர். லேவியர் நூல் அதிகாரம் பத்தொன்பது அருள்வாக்குகள் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு. அன்பிற்குரியவர்களே, மணமாகி பல ஆண்டுகள் கழித்து மனைவி கருவுற்றதால் அவளுக்கு பேறுகால வலி வருவதற்காக காத்திராமல் அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை எடுத்துவிட வேண்டும், இல்லை என்றால் தாய் சேய் இருவரில் ஒருவரைத்தான் காப்பாற்ற முடியும் என்று மருத்துவர் கூறிட கணவரும் ஒப்புக்கொண்டார். மனைவிக்கு அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருந்த வேளை அங்கும் இங்கும் செவிலியர் ஓடிக்கொண்டிருக்க மயக்க மருந்து கொடுத்த மருத்துவரும் செய்வதறியாது திகைத்திட கணவன் தன் மனைவியை மருத்துவமனையில் சேர்த்தபோது கொடுக்கப்பட்ட அறையில் முழந்தாள் படியிட்டு வேண்டிக் கொண்டிருக்க அறுவை சிகிச்சை செய்து குழந்தையை கொண்டு வந்து செவிலிப்பெண் கணவனிடம் காட்டிட கணவனோ என் மனைவி எப்படி இருக்கிறாள் என்று கேட்டிட இன்னும் நாடி துடிப்பு வரவில்லை என்று செவிலி கூறிட என் மனைவி உயிரோடு திரும்பிட நான் கடவுளிடம் வேண்டிக் கொண்டே இருப்பேன், குழந்தையை அதன் பிறகுதான் தூக்குவேன் என்று கூறிவிட்டார் கணவர். சில மணித்துளிகள் கழித்து உயிர் நாடி இருக்கிறது என்று கேள்விப்பட்டதும் இவரும் கடவுளுக்கு நன்றி செலுத்தியவராய் எழுந்தார். அவரின் தாயாரை அவருடன் பணியாற்றியவர்கள் எங்கோ அழைத்து சென்றிட இவரும் உடன் சென்றார். சென்ற இடமோ பெயர் பெற்ற ஒரு ஜோதிடரின் இடம். தெரிந்தும் இவரும் காலடிகளை உள்ளே எடுத்து வைத்தார். உள்ளே வராதீர், மனைவி இறந்துபட்ட தீட்டோடு காலடிகளை உள்ளே எடுத்து வைக்க வேண்டாம் என சோதிடர் கூறிட இவரோ இல்லை இல்லை உயிரோடு இருக்கின்றாள் என்று பதில் கூறினார். உங்கள் மனைவியின் உயிர் உங்கள் ஆண்டவரால் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நான் ஜோதிடம் கூறினால் என் தொழிலும் பாதிக்கப்பட்டுவிடும், இவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுங்கள் என்று அவர் கூறிட அனைவரும் வெளியேறினர். ஆண்டவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். அப்பொழுது உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் பிள்ளைகளுக்கும் எல்லாம் நலமாகும். இணைச்சட்ட நூல் அதிகாரம் நான்கு அருள்வாக்கு நாற்பது. இன்றைய நாள் இறையருளால் ஆண்டவரது கட்டளைகளை பின்பற்றி நடத்தலே குடும்பத்தில் அனைவருக்கும் நலமுண்டாகும் என்பதை ஒவ்வொரு நாளும் உணர்ந்து செயல்படும் நாளாய் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.